லஞ்ச் பேக் இருக்குல்ல, அதுல போடு.
ஆஹா, இது கவர்ல
கவர் இல்லையே அம்மாட்ட, கவர் எதுவும் இல்லையே, இருந்தா தானே.
மாமா கவர் ஆட்டி கொடுக்குறீங்களா?
அச்சோ, அதுல பல்ப்லாம் இருக்கு, அதை எடுக்க முடியாது. புடி, நான் லைவ் முடிச்சுட்டு வரேன். புடி.
அப்போ கிச்சன்ல என்ன இருக்கு, அதை கொடுக்குறீங்களா?
ஃபைன் கேப்டன் நீங்க. தரேன், வரேன் இரு புடி. ஐயோ பாட்டு போட்டாங்க. புடி, லைவ் முடிக்கணும் புடி. எல்லாரும் பாய் சொல்லிக்கோங்க. என்ன நான் தப்பு தப்பா பேசின, நானே திருந்திட்டேன், என்னை விட மோசமா பேசுறாங்க.
இந்த புடி.
பேசுறவங்க பேசிட்டோங்க, பேசுறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. கணேஷ் கூல். ஓகே கணேஷ், எல்லாரும் பாய் சொல்லிக்கோங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டீங்க. சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சிவா வராதது எனக்கு ஒரு வருத்தம். ஓகே, வேற யார் இருக்கீங்க? லப்பாச்சி அண்ணா, ஆறுமுகம் அண்ணா, அப்புறம் வந்து டாடி, அதுக்கப்புறம் வந்து முருகன், பிரகாஷ், சுபி, சுபு தமிழ் வரல இன்னைக்கு, ஜே ஜே மச்சி, வேற யார் இருக்கீங்க? கோகுல், கோகுல், கோகுல். எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. எல்லாருக்கும் பாய்.
போடு போடு.
நாளைக்கு வந்து லைவ் கிடையாது சரியா? மணிகண்டன் இருக்காங்கல்ல, வெயிட் பண்ண சொன்னாரு. அரவிந்த் இருக்கான், தம்பி இருக்கான், தம்பி தம்பி. மணிகண்டன் வெயிட் பண்ண சொல்லி தானே அனுப்புனாரு ஏதோ ஒரு கமெண்ட்.
அப்படி புடி புடி புடி.
ஓகே, your Prakash affectionately. Prakash என் நேம் சொல்ல மாட்டேன். மணி. ஓகே, மணி இருக்கீங்க. நீங்க என்னைக்கு தானே வந்தீங்க மணி? அவங்க எல்லாம் ரெகுலரா வராங்க, அதனால அவங்க பேர் சொல்றேன் சரியா? லப்பாச்சி அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? அன்புடன் ஆறுமுகம்.
எனக்கு கொடுத்தா?
இல்லடா, இங்க நான் ஒருத்தர் இருக்கேன். சாரிடா தம்பி, ரொம்ப நாள் வரல, எனக்கு டக்கு ஞாபகம் வரல, சாரி. நர்மதா, உங்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்கள் போட்டோவை என் வீட்டில் பாருங்க. இப்பதான் எனக்கு டவுட் வருது, நீங்க சொல்றது பொய்யோன்ட்டு. லைவில் பார்க்க முடியவில்லை, நேரமில்லை, போட்டோவில் தினமும் உங்களை பார்த்து கொள்கிறேன். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா கேப்டன்? ஏன் கேப்டன் இப்படி உருட்டுறீங்க கேப்டன்? உண்மையா இது ஆல்பமா வச்சிருக்கேன்றீங்க, நான் எப்படி இதை நம்புறது? பரவாயில்லங்க. என் பேர் என்ன சொல்ல வேண்டாமா? பிரகாஷ், பிரகாஷ் சாரி, சொன்ன மாதிரி இருக்கே, பிரகாஷ் சொல்லலையா? என்னக்கா 2 நாளா காணணும் தம்பி காணா. ஏய் இல்லடா இல்லடா, நீ எப்படா காணாம போவ? Okay bye sister, good night. என் நேம் சொல்லல. பிரபாகரன் ஈரோடு. ஓகே, இதுல வேற போட்டி வேற. ஐயோ தெரியலையே, எனக்கும் தெரியலையே, என்னென்ன கொடுமைய பார்க்க வேண்டியது தெரியலையே. ஓவர் சத்தம். சரி நான் முடிச்சுக்கிறேன். ஏற்கனவே உங்களை போட்டோ என் சாமி. ஐயோ பூஜாரில வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணாதீங்க. ஐயோ எனக்கு பயமா இருக்கு. ஏன் அப்படி பண்றீங்க? கேப்டன் என்ன பாக்குற அக்கா? கேப்டன் உருட்டு அப்படி. கேப்டன் அப்படி பேச மாட்டாருடா. கேப்டன் ரொம்ப நாளா வராரு. என்னமோ தெரியல இன்னைக்கு இப்படி பேசுறாரு. வாய்ஸ் சூப்பரா, தேங்க்யூங்க. சரி நான் முடிச்சுக்கிறேன், ரொம்ப சவுண்டா இருக்கு. மணிகண்டன் வெயிட் பண்ண சொன்னாருன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் வருத்தப்பட்டுற போறாரு. வந்தா கூட பாய் சொல்லலாம். சரி ஓகே. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நாளைக்கு லைவ் கிடையாது. முருகன் வள்ளி போட்டோ சொன்னேங்க. ஓ அப்படியா, பயந்துட்டேன் நானு. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிவிட்டது. நான் சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன் நான். தோசை சாம்பார்ண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களாண்ணா? ஓகே. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சூப்பர் சாட்டுமா இல்லை சூப்பர் ஸ்டிக்கர் வரவில்லை madam. Okay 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 Manikandan, no problem. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச், என்ன டின்னரு, என்ன சரக்கு கேப்டன் கொஞ்சம்? ஏய் கம்முனுடா.
தூங்கிட்டா.
சரி ஓகே. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு லைவ் கிடையாது. Monday 2 o'clock. Okay, Monday afternoon 2 o'clock live இருக்கு. மறக்காம எல்லாரும் வந்துருங்க. Monday afternoon 2 evening 7 live time மாத்தியாச்சு. Monday afternoon 2 evening 7. அது பிக்கப் ஆக எவ்வளோ நாள் ஆகுமோ தெரியாது. ஓகே, கமெண்ட் மிஸ்ஸா? என்ன கமெண்ட் பண்ணீங்க? சரி டைம் ஆயிடுச்சு, நான் முடிக்கிறேன். ஓகேவா பிரகாஷ்? பத்திரமா வைக்கிறேன் உங்க அன்பை. சரி ஓகே பாய். ஓகேவா பாய்.